அஸ்ட்ராலஜர் செல்லம் பேசுறேன். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களோட குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? சோ ஒருத்தர் ஒரு மனிதர் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காரு அப்படின்னாலே அவர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப இளமையான தோற்றம் உள்ளவரா இருப்பாரு. தன்னோட வயதை விட பாத்தீங்க அப்படின்னா அஞ்சுல இருந்து பத்து வயதுக்கு இளமையான தோற்றம் உள்ளவரா தான் இருப்பாரு. இவர் தன்னோட வயசு வெளியில சொல்லல அப்படின்னா யாராலுமே அவங்களோட வயசை கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு இளமையான தோற்றம் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க எப்பவுமே ஹைட்டுக்கு ஏத்த வெயிட்டை கரெக்டா மேனேஜ் பண்றவங்களா இருப்பாங்க. பிசிக்கல் ஃபிட்னஸ்ல ஆர்வம் அதிகம் உள்ளவங்களா இருப்பாங்க. ஜிம்முக்கு போறவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உடல் கூட ரொம்ப கட்டு மஸ்தா கரெக்டா வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஸ்கின்னு கூட பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இளமையான தோற்றத்தை இவங்களுக்கு கொடுக்கும். இவங்க கேரக்டர் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வேகமா வேலை செய்யறவங்களா, முன்கோபம் அதிகம் உள்ளவங்களா, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப படபடப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறவங்களா, ரொம்ப வேகமா ஆஹ் எல்லா செயல்களையும் செய்யறவங்களா, யோசிக்கிறவங்களா, பேசுறவங்களா இருப்பாங்க. இவங்க ஒரு நிதானம் அப்படிங்கறதே இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. அதீத வேகம் இருக்கும். முன்கோபம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். எந்த ஒரு ஒருத்தர் நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படின்னாலே அந்த பேசுற பேச்சு கூட முழுமையா இவங்களால கேட்கவே முடியாது. ஆஹ் ரெண்டு வார்த்தை கேட்டோனுமே இதுதானா அப்படின்னு அரையும் குறையுமா முடிவு பண்ணிடுவாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நிறைய காரியங்களை ஆஹ் எப்படின்னா உம் ரொம்ப அதிவேகமா ஆஹ் செஞ்சு சிதற விட்டவங்களா கூட இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிர்வாக திறன் ரொம்ப நிறைய இருக்கும். தலைமை பண்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். செல்ஃப் மோட்டிவேட்டட் பர்சன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்களை யாரும் வழி நடத்தணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. தனக்கான வேலைகளை தானே கரெக்டா பிளான் பண்ணி முன்னோக்கி எடுத்துட்டு போறவங்களா இருப்பாங்க. நிறைய மல்டி டேலண்டட் உள்ளவங்களாவும் இவங்க இருப்பாங்க. அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நிறைய பேர் வந்து மருத்துவத்துறையில ரொம்ப பெரிய ஆஹ் மருத்துவரா இருப்பாங்க. அடுத்தது இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் எங்க போனாலுமே இவங்களுக்கு வந்து ஒர்க்ல ஒர்க் ஒர்க்குக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் அதிகம் கொடுக்கறவங்களா இருப்பாங்க, எந்த ஃபீல்டுல வேலை பார்த்தாலுமே. அப்புறம் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் தொழில் செய்யற எண்ணமும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இவங்களுக்கு தலைமை பண்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அடிக்கடி இவங்களுக்கும் இவங்களோட சீனியர்ஸ்க்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் எப்பவுமே வாக்குவாதம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஆஹ் இன்னொருத்தர் இவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொன்னாலே இவங்களுக்கு பிடிக்காது. இவங்களுக்கு தான் செய்யற தன்னோட முடிவு தான் இல்ல தான் செய்யற விஷயம் தான் கரெக்ட் அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே ஜாஸ்தியா இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா தான் சம்பாதிக்கிற மணியை லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சோ செவ்வாய்க்கிழமை பாத்தீங்க அப்படின்னா நம்ம முருகப்பெருமான ஆஹ் வழிபடுங்க அப்படின்னு சொல்லுவோமா. சோ அதற்கு ஏத்த மாதிரியே பாத்தீங்க அப்படின்னா இவங்களுமே செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமையில ஆஹ் நிறைய பேர் பெண் தெய்வங்களையும் வழிபடுவாங்க, அம்மன் இந்த மாதிரி. சோ இவங்களுக்கு கடவுள் பக்தியுமே ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆஹ் ரொம்ப கோவிலுக்கு போறது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உம் இவங்களுக்கு லேண்ட்ல ரொம்ப ஆஹ் அதீத விருப்பம் இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து விவசாயத்து மேலேயும் ரொம்ப விருப்பம் இருக்கும். ஆர்கானிக்கான ஃபுட்டு மேலேயும் விருப்பம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சொல்ல போனா இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா சாப்பாடு தரமா இருக்கணும் அப்படிங்கறத ரொம்ப விருப்பப்படுவாங்க. நல்லா சூப்பரா சுவையா தரமா இருக்கணும் அப்படின்னா அந்த தரம், அதுக்கப்புறம் வந்து ஆர்கானிக் ஃபுட்டு, அதுக்கப்புறம் அந்த ஃபுட்டு எங்க விளைஞ்சு வந்துச்சு, எப்படி கிடைச்சிச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப விருப்பம் இருக்கும். ஏன்னா இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குவாலிட்டி இல்லாத இடத்துல இருந்து ஒரு ஃபுட்டு வருது அப்படிங்கறது தெரிஞ்சாலே அந்த ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு விருப்பப்படவே மாட்டாங்க, அது எவ்வளவு சுவையா இருந்தாலுமே. அடுத்தது இவங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல இவங்க இருக்காங்க அப்படின்னாலே ஒரு சின்ன வாக்குவாதம் அப்படின்னாலே இவங்க அதை கொஞ்சம் பேசி பெருசா சண்டை அளவுக்கே கொண்டு வந்து விட்டுருவாங்க. இவங்களுக்கு சண்டை போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சோ இவங்க கிட்ட யாராவது வந்து வம்பு வச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அவங்கள ஃபுல்லா டேமேஜ் பண்ணி ஏன்டா வம்பு பண்ணணும் அப்படின்னு அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு செய்திருவாங்க. ஆனா இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் எப்படி இருப்பாங்க அப்படின்னா தன் வேலைகளை தானே செய்துக்கணும் அப்படிங்கிற இந்த இண்டிவிஜுவாலிட்டி மட்டும் எப்பவுமே இவங்க கிட்ட இருக்கும். இவங்க யாராவது தொல்லை பண்ணும் போதுதான் இவங்க வந்து சண்டையை வந்து ஃபர்ஸ்ட் இவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆஹ் பொறுமையா ஆஹ் பொறுத்து போய்கிட்டே தான் நிதானமா அவங்க பாட்டுல வேலை செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. யாராவது வந்து வம்புன்னு இழுத்துட்டாங்க அப்படின்னா அப்பதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட சுயரூபமே வெளியில வந்து சண்டையை ஆரம்பிச்சு அது சின்னதாலாம் இருக்காது, கண்டிப்பா நாலு பேருக்கு தெரியற அளவுக்கு பெருசா வாக்குவாதம் போய் சத்தம் அதிகமா கேட்கற அளவுக்கு ஒரு கலவரம் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை இவங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா அந்த ப்ராப்ளம் ஏதாவது வருது அப்படின்னா டக்குன்னு அந்த ப்ராப்ளத்தை முடிப்போம், இல்ல அதை இக்னோர் பண்ணிட்டு போவோம், இல்ல அதுல இருந்து கடந்து போவோம், இல்ல இப்ப ப்ராப்ளம் வேண்டாம் அப்படின்னு சுமூகமா பேசுவோங்கிற எண்ணமே இவங்களுக்கு வராது. எதுனாலும் ஒரு கை பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் தான் இவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். சரி, ஓகே. இப்ப செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா இவங்க சகோதரர் விஷயத்துல கவனமா இருக்கணும். அதிக பாசம் அவர் மேல வைக்கிறது, சகோதரருக்காக நிறைய பினான்சியலா செஞ்சுட்டு அதுக்காக அப்புறம் சிரமப்படுறது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இவங்க அடுத்தது எது மேல கவனமா இருக்கணும்னா லேண்ட் விஷயத்துல கவனமா இருக்கணும். லேண்டு வாங்கும் போதும் கவனமா இருக்கணும். லேண்டு வச்சு ஏதாவது வந்து பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த விஷயத்துலயும் கவனமா இருக்கணும். லேண்டை விற்கும் போதும் கவனமா இருக்கணும். ஸோ டாக்குமெண்ட், லேண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். அடுத்தது இவங்க கவனமா இருக்க வேண்டியது அவங்களோட கோபம் தான். ஸோ எப்பவுமே கோபத்துக்கு control கண்டிப்பா ஸ்பீட் பிரேக்கர் வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். சில நேரம் அந்த கோபத்தினாலே இவங்களுக்கு கெட்ட பேரு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில நேரம் உறவுகள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க ரொம்ப கோபக்காரங்க அப்படின்னு சொல்லியே இவங்களை ஒதுக்குற மாதிரியான சூழ்நிலையை அது கிரியேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இவங்க கவனமா இருக்க வேண்டியது இந்தந்த விஷயத்துலதான். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனல்ல தொடர்ந்து நிறைய அஸ்ட்ராலஜி சம்பந்தமான வீடியோஸ் வரப்போகுது. ஆஹ் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you so much.